தற்போதைய அண்மை செய்தியை பார்க்கிறோம். மகாத்மா காந்தியை தான் அவமதிக்கவில்லை என ஆளுநர் RN Ravi விளக்கம் அளித்திருக்கிறார். எனது உரையை தவறாக சித்தரித்து சில ஊடகங்கள் வெளியிட்டுள்ளதாகவும் RN Ravi குற்றம் சாட்டியிருக்கிறார். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸின் பிறந்த நாள் அன்று உரையாற்றிய ஆளுநர் RN Ravi, சுதந்திர போராட்டத்தில் கடைசி காலகட்டத்தில் மகாத்மா காந்தியின் பங்களிப்பு இல்லை என்றும் நாட்டிற்கு சுதந்திரம் கிடைத்தது சுபாஷ் சந்திர போஸ் மூலமாகத்தான் என்றும் பேசியிருந்தார். இந்நிலையில் மகாத்மா காந்தியை தான் அவமதிக்கவில்லை என்றும் தனது உரை தவறாக சித்தரிக்கப்பட்டு விட்டதாகவும் ஆளுநர் RN Ravi விளக்கம் அளித்துள்ளார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் அவினேஷ். அவினேஷ், விவரங்களை பதிவு செய்யலாம்.
பாலவேல், கடந்த 2 தினங்களுக்கு முன்பு தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். அங்கு அவர் குறிப்பிட்டு, அதாவது நேதாஜி சுபாஷ் 127வது பிறந்த நாள் கடந்த 23ஆம் தேதி நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டது. அப்போது அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அவர் நேதாஜியுடைய தனித்துவத்தை, அவருடைய விடுதலை போராட்டத்தில் அவருடைய பங்கை குறிப்பிட்டதாகவும், ஆனால் எந்த இடத்திலும் தேசத்தந்தை மகாத்மா காந்தியை தவறாக பேசவில்லை, என்னுடைய பேச்சு தவறாக சித்தரிக்கப்பட்டதாக தன்னுடைய அறிக்கையின் மூலமாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக நேதாஜி சுபாஷ் சந்திர போஸை பொறுத்தவரை இந்திய விடுதலைக்காக குறிப்பாக நேவல் மற்றும் ஏர்போர்ஸ் உள்ளிட்டவற்றை அவர் உருவாக்கியதில் மிகப்பெரிய ஒரு பங்காற்றியவர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். அந்த அடிப்படையில ஒரு மிகப்பெரிய ஊது சக்தியாக தனக்கு இருந்ததாகவும், எனவே அதில் எந்த விதத்திலையும் தேசத்தந்தை மகாத்மா காந்தியை தவறாக சித்தரிக்க வேண்டுமோ அல்லது தவறாக அவமரியாதை செய்ய வேண்டுமோ என்பது தன்னுடைய வாழ்நாள் முழுக்க இல்லை அப்படிங்கிறதையும் தன்னுடைய அறிக்கையின் மூலமாக அவர் குறிப்பிட்டிருக்கார். குறிப்பாக I did not mean any disrespect to Mahatma Gandhi, whose teaching have been the guiding light of my life அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே தேசத்தந்தை Mahatma Gandhi எந்த விதத்திலும் அவர் தவறாக பேசவில்லை எனவும், அவர்தான் தேசத்துடைய தந்தை என்பதில் உறுதியாக இருப்பதாகவும், மிகப்பெரிய மரியாதையும் அவர் பால் இருக்கக்கூடிய மரியாதை துளியளவும் மாறுபாடு இல்லை எனவும், அவருடைய வழிகாட்டுதலின்படிதான் என்னுடைய வாழ்க்கையை கொண்டதாகவும் அவர் தன்னுடைய அறிக்கையில குறிப்பிட்டிருக்கிறார். சில ஊடகங்கள் அதை தவறாக செய்தி வெளியிட்டிருப்பது என்னுடைய கவனத்துக்கு வந்ததாகவும், nothing could be farther from the truth. I hold Mahatma Gandhi the highest regard and his teaching have been the ideals of my life அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அந்த வகையில நேற்று சுபாஷ் சந்திர போஸ் அவருடைய பிறந்தநாள் நிகழ்ச்சியில ஆளுநர் பேசியது சில சர்ச்சையானது. அதற்கு விளக்கம் அளிக்கக்கூடிய வகையில் ஆளுநர் மாளிகையிலிருந்து ஆளுநர் RN Ravi ஒரு விளக்கத்தை வெளியிட்டிருக்கிறார். பாலவேல்,
Mahatma காந்தியை தான் அவமதிக்கவில்லை என ஆளுநர் RN Ravi விளக்கம் அளித்திருக்கிறார். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸின் பிறந்த நாள் அன்று பேசிய ஆளுநர் RN Ravi, India சுதந்திரத்திற்கான காரணம் கடைசி காலகட்டத்தில் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் தான், மகாத்மா காந்தியால் சுதந்திரம் கிடைக்கவில்லை என்று பேசியிருந்த நிலையில் தனது உரை தவறாக சித்தரிக்கப்பட்டு விட்டதாக தற்போது விளக்கம் அளித்திருக்கிறார் ஆளுநர் RN Ravi. Abinesh, மிக குறிப்பாக பல்வேறு முக்கிய விளக்கங்களை அவர் குறிப்பிட்டிருக்கிறார். காந்திஜி, குறிப்பாக Mahatma Gandhi தன்னுடைய வாழ்வின் வழிகாட்டி என்றும் கூட ஆளுநர் RN Ravi குறிப்பிட்டிருக்கிறார். அவருடைய அறிக்கையில் இருக்கக்கூடிய மேலும் அம்சங்கள் என்ன பதிவு செய்யலாம்?
மிக முக்கியமாக நீங்க குறிப்பிட்டது போல Mahatma Gandhi என்னுடைய வாழ்க்கையில மிக முக்கியமான ஒரு பங்காற்றியவர் எனவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். எந்த விதத்திலையும் தேசத்தந்தை மகாத்மா காந்தியை அவர் தவறாக சித்தரிக்கவில்லை எனவும், இந்திய விடுதலை போராட்டத்திற்கு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவருடைய பங்கு என்பது மிக முக்கியமானது அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அகிம்சை வழியில தேசத்தந்தை போராடியது ஒரு புறம் இருந்தாலும் இந்திய அளவில் முதல் முறையாக ஒரு வலுவான ஒரு ஆர்மியை கட்டமைத்ததாக இருக்கட்டும், அல்லது மிக முக்கியமான காந்தியின் போதனைகள் என்னுடைய வாழ்நாளில் மிகப்பெரிய ஒரு வழிகாட்டியாக இருந்ததும் அவர் குறிப்பிட்டிருக்கார். மேலும் அவர் குறிப்பிட்டது என்னன்னா, I try to make the point that with what accelerated the pace and process of independence 1947 were the revolts of the Royal Indian Navy and Air Force in the February 1946, both inspired by Netaji. அதாவது நான் என்னுடைய என்ன கருத்து சொல்ல வந்தேன்னா, நம்முடைய சுதந்திரம் கிடைத்த ஆண்டான 1947, அதுக்கு முந்தைய ஆண்டான 1946, இந்த இரண்டு ஆண்டும் மிக முக்கியமான ஆண்டு, இந்திய விடுதலைக்கு மிக முக்கியமான ஆண்டாக பார்க்கப்படுகிறது. இந்த இரண்டு ஆண்டுகளை தான் இந்திய தேசம் முதல் முறையாக ஒரு இராணுவத்தையும் கட்டமைத்தோம். அதே போல கடற்படையில ஒரு மிகப்பெரிய வலுவான ஒரு இயக்கத்தை கட்டமைச்சதுல வந்து நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் இந்தியாவுக்கே ஒரு வழிகாட்டியாக இருந்திருக்கிறார்.
என்னுடைய உரையினுடைய பொருளாக இருந்தது. மாறுபட்ட வகையில Mahatma Gandhi யை நான் அவமதிக்கவில்லை எனவும் ஆளுநர் RN Ravi விளக்கம் அளித்திருக்கிறார். மேலும் the revolts happened in the February 1946 and very next month in 1946 the British publicly declared that they would leave India and constituted assembly and demonstrate sincerity, assuage the feelings of agitated Indians and pre-potential revolts which could have existential consequences of the British officers and their families in India. அதாவது சுதந்திரம் கிடைக்கக்கூடிய 1947ஆம் ஆண்டுக்கு முந்தைய ஆண்டு பிப்ரவரி மாதத்திலேயே இந்தியாவை விட்டு பிரிட்டிஷ் மற்றும் அவருடைய பிரிட்டிஷ் அரசாங்கத்தினுடைய குடும்பத்தினர் இந்தியா விட்டு வெளியேறதுக்கான ஒரு சூழலை நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் ஏற்படுத்தினார் அப்படிங்கிறது தான் அந்த என்னுடைய உரையினுடைய மிக முக்கியமான பொருள். அதை தவிர எந்த விதத்திலையும் Mahatma Gandhi யை தவறாக சித்தரிக்கவில்லை. அவர் என்னுடைய வாழ்நாள் முழுக்க வழிகாட்டியாக இருக்கக்கூடியவர். காந்தியின் போதனைகள் என் வாழ்வின் வழிகாட்டி. அவரை நான் எந்த இடத்திலையும் அவர் அவமதிக்கவில்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய உரையினுடைய நோக்கமாக இருந்தது அப்படிங்கிறதையும் அவர் மிக தெளிவாக தன்னுடைய விளக்க அறிக்கையில குறிப்பிட்டிருக்கிறார். பாலவேல்.
நன்றி அபினேஷ், விரிவான விவரங்களை பதிவு செய்தமைக்கு.